செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது குறித்து கால்நடை பராமரிப்புத்துறையின் உதவி இயக்குநர் திரு திருநாவுக்கரசு எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, சேலம் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு கலைப்பயிற்சி அளிக்கப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பூசி திட்டத்தின் கீழ் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து கால்நடை பராமரிப்புத்துறையின் உதவி இயக்குநர் திரு திருநாவுக்கரசு எமது செய்தியாளரிடம் பேசுகையில்,
தமிழக அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை ராணிப்பேட்டை சார்பாக கலவை தாலுகா இருங்கூர் ஊராட்சியில் இன்றைய தினம் சிறப்பு கால்நடை சிகிச்சை மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கால்நடைகளுக்கு தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஏழாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள், நோயுற்ற கால்நடைகளுக்கு சிகிச்சை பணிகள், சினை பரிசோதனை, செயற்கை முறை கருவூட்டல், குடற்புழு நீக்கம், சிறிய அளவிலான அறுவை சிகிச்சை பணிகள் ஆகியவை மேற்கொள்ளப்பட்டது. இந்த முகாமில் ஆயிரம் கால்நடைகள் பயனடைந்தன. கால்நடை வளர்க்கும் அன்பர்களை ஊக்குவிக்கும் விதமாக பரிசு பொருட்களும் கால்நடைகளை தாது உப்பு குறைபாடிலிருந்து நீக்குவதற்காக தாது உப்பு கலவை ஆகியவையும் வழங்கப்பட்டது. தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கோமாரி நோய் தடுப்பூசி ஏழாவது சுற்றாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை என்ற வீதத்தில் வருடத்திற்கு இரண்டு முறை இந்த கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அனைத்து நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் பகுதிகளில் கால்நடை பராமரிப்பு துறையினர் நேரடியாக சென்று இந்த தடுப்பூசி பணியினை மேற்கொள்கின்றனர். மேலும் விடுபட்ட கால்நடைகளை முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய பத்து நாட்களுக்கும் இந்த தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜா ஒன்றியம் வானாபாடி கிராமத்தில் இந்த கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை துவக்கி வைத்தார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பசு, எருமை, எருதுகளுக்கு இந்த கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்காக பிரத்யேகமாக நாற்பத்தெட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் மருத்துவ குழுவினர் மூலமாக கிராமங்களுக்கும் நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளுக்கு நேரடியாக சென்று இந்த தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. கோமாரியினால் தாக்கப்பட்ட மாடுகள் அதிக காய்ச்சல் மற்றும் வாய்ப்பகுதிகளில், கால்களில், காம்புகளில் கொப்பளங்கள் ஏற்பட்டு தீவனம் உண்ணாமல் இருப்பதாலும் இந்த புண்கள் தாக்குவதாலும் கால்நடைகளுக்கு பெரிய அசௌகரியமும் உற்பத்தி திறன் குறைதலும் தீவனம் எடுக்காமல் போவதால் பெரிய இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே கால்நடை வளர்க்கும் அன்பர்கள் நான்கு மாதங்களுக்கு மேற்பட்ட கன்றுகள், கிடேரிகள், பசுக்கள், எருதுகள், எருமைகள் என அனைத்து கால்நடைகளுக்கும் நிறை மாதமாக உள்ள கால்நடைகளை தவிர்த்து மீதமுள்ள அனைத்து பசு, எருமை, எருதுகளுக்கு இந்த தடுப்பூசி பணியினை மேற்கொள்ளுமாறு ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாகவும் கால்நடை வளர்க்கும் அன்பர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சேலம் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு சுய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை என்று ஓங்கி உரக்கச் சொன்னார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பெண் குழந்தையாக பிறப்பதற்கே பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இன்றும் உள்ளது. பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகளே இதற்கு பிரதான காரணங்களில் ஒன்றாக உள்ளது. சேலம் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் சேலம் மாவட்ட காவல்துறை ஒரு முன்னோடியான முயற்சியை செயல்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவிகள் இரண்டாயிரம் பேருக்கு தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாதமாக நடைபெற்ற இந்த பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு கோவை மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் பரிசுகளை வழங்கினார். பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க இந்த பயிற்சி பெரிதும் உதவும் என்கிறார் அவர்.
சேலம் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் பள்ளி குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணி பண்ணியிருந்தாங்க. சுமார் இரண்டாயிரம் குழந்தைகளுக்கு அந்த தற்காப்பு கலை சொல்லிக் கொடுத்து ஏற்பாடு பண்ணி அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கணினிசார் குற்றங்கள், இது எல்லாமே சமுதாயத்துக்கு கேடு உண்டாக்கக்கூடியது. அதுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும், பள்ளி குழந்தைகளுக்கு வேணும், கல்லூரி குழந்தைகளுக்கு வேணும். இதை பரப்புவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் பதின்ம வயதினருக்கு அளிக்கப்பட்ட தற்காப்பு பயிற்சியுடன் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளும் வழங்கப்பட்டன. சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் தலா ஐம்பது மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டது. திடீரென யாராவது தாக்கினால் அவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது, நெருக்கடியான சூழ்நிலைகளை தைரியத்துடன் எதிர்கொள்வது குறித்த பயிற்சிகள் வழங்கப்பட்டன. மனரீதியாக மிகப்பெரிய ஆளுமையாக திகழும் மகளிரை பாதுகாப்பதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமளிக்க முடியாது. மகளிர் காவல்துறையினரின் முன்னிலையில் வழங்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி காவல்துறையினர் மீதான நம்பிக்கையை பெண் குழந்தைகளிடையே அதிகரிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டத்தில் அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் பள்ளிக் கல்வி முடித்த மாணவர்கள் தொழில் பயிற்சியில் இணைந்து பயன்பெற மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிக் கல்வி முடித்துள்ள மாணவ மாணவிகளின் இடைநிற்றலை தவிர்க்கும் வகையிலும் சுயதொழில் மேற்கொள்ளவும் அரசின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் வட்டம் கீரம்பூர், கொல்லிமலை வட்டம் செம்மேடு, சேந்தமங்கலம் வட்டம் வெட்டுக்காடு, திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் ஆகிய நான்கு இடங்களில் செயல்பட்டு வரும் அரசினர் தொழில் பயிற்சி நிலையங்களில் தொழில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பள்ளிக் கல்வியில் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் இந்த தொழில் பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து பயன்பெறலாம். இந்நிலையங்களில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய industrial robotics, drone pilot junior, advanced C N C machining technician, electrician, fitter, health sanitary inspector, central air condition plant mechanic உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. அரசினர் தொழில் பயிற்சி நிலையங்களில் மாதந்தோறும் கல்வி உதவித்தொகையாக எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்படுகிறது. மேலும் விலையில்லா சீருடைகள், பாடப்புத்தகங்கள், வரைபட கருவிகள், காலணிகள், மிதிவண்டி, கட்டணமில்லா அரசு போக்குவரத்து வசதி, புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெறுவதன் மூலம் அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களான தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், கூட்டுறவு சர்க்கரை ஆலை, ரயில்வே மற்றும் முன்னணி தனியார் தொழில் நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் வளாக நேர்காணல் மூலம் ரூபாய் பனிரெண்டாயிரம் முதல் ரூபாய் இருபதாயிரம் வரை சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பும் பெற்று வழங்கப்படுகிறது. இம்மாவட்டத்தில் உள்ள இந்த நான்கு அரசினர் தொழில் பயிற்சி நிலையங்களில் மாணவ மாணவிகள் சேர்ந்து சிறந்த தொழில் முனைவோராக சமுதாயத்தில் திகழ்ந்திட இவற்றை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நமீபியாவின் விண்டோக்கில் இந்திய சமூகத்தினர் சிறப்பான வரவேற்பு அளித்ததாகவும் இந்திய கலாச்சாரம் மற்றும் மரபுகளை அவர்கள் தொடர்ந்து பின்பற்றி வருவது பெருமை அளிப்பதாக உள்ளது என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் நிறுவன தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், இளைஞர்களிடையே தேசப்பற்றை உருவாக்கும் வகையில் அர்ப்பணிப்புடன் இந்த அமைப்பு செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரேசிலின் மிக உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியா பிரேசில் இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட முயற்சிகளுக்கும் அர்ப்பணிப்புகளுக்கும் கிடைத்த அங்கீகாரம் என்று அமைச்சர் கூறியுள்ளார். குஜராத்தின் வதோதராவில் பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் புதுதில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கல்வி மாநாட்டை நாளை தொடங்கி வைக்கிறார். யூரியா உர விநியோகத்தை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளை மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.